ஓம் நவசக்தி ஆன்மீக பீடத்தில் பயணிக்கின்ற அத்துணை சிவ சொந்தங்களுக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். நவசக்தி ஐயா அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஓம் நவசக்தி ஆன்மீக பீடம் மற்றும் அறக்கட்டளை மற்றும் பொது தொண்டு நிறுவனம் என்று சொல்லியிருக்கின்றார். முடிவெடுத்திருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் மகளிர் குழு அமைக்க முடிவெடுத்து இருக்கின்றார்கள். இந்த குழுவுடைய அம்சம் என்னவென்றால், நுழைவு கட்டணம் முதலாக முதன் முதல் ஆயிரத்தி முந்நூறு மட்டும் நுழைவு கட்டணமாக சொல்லியிருக்கின்றார். மாதம் பத்து ரூபாய் சந்தா செலுத்த வேண்டும். பெண்களுக்கு கல்யாணத்திற்கு அரை பவுன் தாலி, மேலும் பெண் குழந்தை பிறந்தால் வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் வங்கி கண கணக்கில் செலுத்தப்படும் என்றும், மேலும் உறுப்பினராக இருக்கும் அவர்கள் வீட்டில் ஏதேனும் இயற்கை மரணம் அடைந்தால் உடனடியாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், இந்த குழுவில் இருக்கும் உறுப்பினர்களுக்கு அவசர உதவிக்கு வட்டி இல்லாமல் ஓம் நவசக்தி ஆன்மீக பீடத்தின் குழுவில் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் தொகையை வைத்து பணம் வழங்கப்படும். அதாவது பத்து வாரத்திற்குள் தங்கு தடை இல்லாமல் கட்ட வேண்டும் என்று ஒரு முடிவை சொல்லியிருக்கின்றார். இந்த பதிவை பார்த்ததும் நம் வாட்ஸ்அப் குறிப்பில் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வரும் வெள்ளிக்கிழமை அன்று அன்றுக்குள் உறுப்பினர்கள் சேர்க்கை முடிவடைகிறது என்றும் சொல்லியிருக்கின்றார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைவர், செயலாளர், பொருளாளர் சுமார் முப்பது குழு அமைத்து கொடுப்பதற்காக முடிவெடுத்து உள்ளோம் என்று சொல்லியிருக்கின்றார். ஒவ்வொரு தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கு மாத சம்பளம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பதனாயிரம் வரை வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கின்றார் நவசக்தி ஐயா. அந்த முகவரியும் பதிவிட்டிருக்கின்றார். ஓம் நவசக்தி ஆன்மீக பீடம் மற்றும் துண்டுக்காடு, சம்பூர்ண நகர், டோர் நம்பர் ஏழு பார் நூற்றி முப்பத்தி ஒம்பது, அங்கேரிபாளையம், திருப்பூர் ஆறு நாலு ஒன்று ஆறு பூஜ்ஜியம் மூணு என்ற நம்பர் அனுப்பியிருக்கின்றார். வாட்ஸ்அப் நம்பர் ஏழு ஆறு ஆறு ஏழு ஒன்று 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 ஆறு நான்கு நான்கு. நவசக்தி ஆன்மீக பீடத்தில் தலைவர், பொருளாளர், செயலாளர் அந்தந்த மாவட்டத்தில் சேர விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம். அதோடு அவர்களுடைய photo, Aadhaar card xerox courier மூலமாக முகவரிக்கு அனுப்பி வைக்க வைத்தால் செயலாளர், பொருளாளர், தலைவர் தேர்ந்தெடுத்து அனுப்பி வையுங்கள் ஆன்மீக உறவுகளே என்று சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு விருப்பப்பட்டால் தலைவராக சேர வேண்டும், செயலாளராக சேர வேண்டும், பொருளாளராக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஆதார் கார்டு, போட்டோ, ஜெராக்ஸ் எல்லாம் கொரியர் மூலமாக அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பி வைத்தால் அவர்கள் மறுசீலனை செய்து உங்களுடைய எந்த மாவட்டத்தில் இருக்கின்றீர்கள் என்று தெரிந்து அங்கு ஒரு குழுவை ஆரம்பிப்பார். ஆனால் முதலில் சேருவதற்கு ஆயிரத்தி முந்நூறு நீங்கள் நுழைவு கட்டணம் கட்ட வேண்டும். அதற்கு பிறகு மாதா மாதம் பத்து ரூபாய் சந்தாவாக வசூலிக்கப்படுகின்றார்கள். இதில் விருப்பம் உள்ளவர்கள் வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, போட்டோ இவை எல்லாத்தையும் கொரியருக்கு அந்த அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பிவிடலாம். சேர விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக நான் சொன்ன பதிவை பார்த்து எழுத்து மூலியமாகவும் இருக்கிறது, உங்களுடைய அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம் நவசக்தி ஐயாவிடம். அன்பு உறவுகளே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடியேன் சீர்காழி செழியன். நன்றி, வணக்கம்.